வணக்கம். எமது தாயக உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக ஒரு விசேட மகிழ்ச்சியான அறிவித்தலை நேற்றும் தந்திருந்தோம் என்று இலங்கை தூதரகம் ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அது தொடர்பான விளக்கத்தையும் பார்ப்போம். குவைத் அரசு வீட்டு பணியாளர் விசா, அதாவது காதீம் விசா 20 தொழில் புரியும் பணியாளர்கள் தனியார் துறைக்கு மாற்ற சூன் 18 மாற்றுவதற்கு தமது வதிவிட விசாவினை மாற்றிக்கொள்வதனை அனுமதிக்கும் தீர்மானம் ஒன்றை அறிவித்துள்ளனர். அத்தகைய மாற்றங்கள் தொடர்பிலான நிபந்தனைகள் விதிமுறைகளையும் சொல்கின்றோம். சரத்து 1 நிபந்தனைகள் பூர்த்தி செய்யும் வீட்டு பணியாளர்கள் தனியார் துறைக்கு மாற்றம் கோரி விண்ணப்பிக்க தகுதி பெறுவார். தற்போதைய அனுசரணையாளர் அதாவது கபில் ஒப்புதல். தனியார் துறைக்கு மாற்றம் கோரி விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரி தற்போதைய அனுசரணையாளரின் கீழ், அதாவது உங்களுடைய கபிலின் கீழ் குறைந்தபட்சம் ஒரு வருடம் பணியாற்றியிருக்க வேண்டும். பரிமாற்ற கட்டணம் 50 தினார்கள் அறவிடப்படும். அத்துடன் பணியாற்றிய ஒவ்வொரு வருடத்துக்கும் மேலதிகமான கட்டணமாக 10 தினார் அறவிடப்படும். இது நிபந்தனைகளை பொறுத்தோம். உதாரணமாக ஒருவர் 2 வருடங்கள் பணிபுரிந்தால் பரிமாற கட்டணமாக 50 தினார்கள், மேலதிக கட்டணமாக 20 தினார்கள், மொத்தம் 70 தினார் செலுத்த வேண்டாம். அப்படியென்றால் ஆண்டுகள் கூட கூட நீங்கள் இன்னும் ஒரு முதலாளியின் கீழ் வீட்டில் பணிபுரியும் நபர்களாக இருந்தால் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றி இருக்கின்றீர்களோ அதற்கேற்ற வகையில் பெறுமதிகள் மாறுபடும். ஆகவே 2016ஆம் ஆண்டு அமைச்சரவையின் தீர்மானங்களின் அடிப்படையில் இது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. 2016ஆம் ஆண்டு நிர்வாக தீர்மானத்தின் அடிப்படையிலும் செல்லுபடியாகும் காலம் நிறைவு பெறும் வரை இடைநிறுத்தப்பட்டிருந்தது. ஆகவே சரத்து 3 ஒரு விடயத்தை சொல்லி இருக்கின்றார்கள். இந்த தீர்மானம் ஜூலை 14ஆம் தேதி தொடக்கம் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை செல்லுபடியாகும். ஆகவே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இருப்பது 3 மாதங்கள் செல்லுபடியாகும் தன்மையை தந்திருக்கின்றார்கள். நீங்கள் விசா மாற்றம் செய்யக்கூடிய காலப்பகுதி வரையறு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே தகவல் பெற்ற அதிகாரி இலங்கை தூதரகம் குவைத். இது இலங்கை தூதரகம் சார்பாக இலங்கை மக்களுக்காக வெளியிடப்பட்டுள்ள விளக்க அறிவிப்போம். எத்தனை நபர்கள் மாறுவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றீர்கள்? மாற்றம் வந்தால் நல்லதா? வேறு இடங்களுக்கு பணியாற்ற செல்லும் உறவுகளுக்கு இது நன்றாகவே நல்ல பிரியோசனமான செய்தி ஒன்றோம். நேற்று கேட்டிருந்தோம் கொமெண்டில் பதிவிடச் சொல்லி எத்தனை நண்பர்கள் கொமெண்ட் பண்ணியிருக்கின்றீர்களோ தெரியவில்லை, இறுதியில் பார்ப்போம்.
குவைத்தினுடைய போக்குவரத்து போலீசார் சார்பாக விசேட அறிவித்தலொன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 52,872 விதிமீறல்கள் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று போக்குவரத்துறை ஆவணம் சார்பாக இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகூடிய போக்குவரத்து விதிமுறைகளும் பதிவாகி இருக்கின்றது கடந்த ஒரு வாரத்தில் மட்டும். வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம். அடையாள அட்டை பெற்றிட நீங்கள் நேரில் வர இயலாதவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாஸ்போர்ட் முன்பக்கம், ஆதார் அட்டை முன்பக்கம், குவைத் சிவில் ஐடி முன்பக்கம் பின்பக்கம், மின்னஞ்சல் முகவரிகள், குவைத்தினுடைய வாட்ஸ்அப் இலக்கங்கள், இந்திய வீட்டு விலாசம், உங்கள் புகைப்படங்கள், பாஸ்போர்ட் சைஸ் அனைத்து ஆவணங்களும் நீங்கள் 965 65 10 40 51 என்ற எண்ணில் அனுப்பி வைக்கலாம். எல்லா வெள்ளிக்கிழமைகளும் நேரில் வருகை தருபவர்களுக்கு குவைத் சிட்டி பொலிவுட் உணவக அரங்கில் அடையாள அட்டை பதிவு செய்து தரப்படும். மாலை 5 மணி தொடக்கம் இரவு 9:30 மணி வரை செய்து தர இருக்கின்றார்கள். என்றும் தமிழர்கள் நலனில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம். ஆகவே இந்த அடையாள அட்டையும் தமிழ்நாடு அரசின் அடையாள அட்டையை பதிவு செய்து வைத்திருங்கள் உறவுகளே. ஏனென்றால் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு பிற்பாடு இதில் பதிவு செய்ய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் இதற்குரிய பணம் கட்டித்தான் பதிவு செய்ய வேண்டும் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். பதிவு செய்ய முடியாதவர்கள், தெரியாதவர்கள் இவர்களை அணுகுங்கள். இவர்கள் அனைத்து சேவைகளையும் செய்து தர இருக்கின்றார்கள். தகவல்: வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம். எமது தாயகவாழ் உறவுகள் வழமையாக செய்வது பொது மன்னிப்புகள் வழங்கப்பட்டால் இறுதி நாட்களில் செல்வது. அதே போன்று இதுவும் ஒரு அரிய சந்தர்ப்பம். பதிவுகளை உடனடியாக மேற்கொள்ளுங்கள். இதனுடைய சலுகைகள் என்பது மிக பெரிது என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். சவுதி அரேபியாவில் கணவனால் கொல்லப்பட்டதாக கூறப்படும் குவைத் பெண்ணின் சடலத்தை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். பெண்ணின் உடலை குவைத்துக்கு அனுப்பும் செயல்முறை நடந்து வருவதாகவும் குற்றத்தின் பின்னணியில் சரியான காரணங்கள் தெரியவில்லை என்றும் இது சம்பந்தமாக தற்பொழுது விசாரணைகள் நடைபெறுகின்றன. குவைத் குடிமகன் ஒருவர் தனது மனைவி பஹ்ரைன் நாட்டிலிருந்து குவைத் திரும்பிய போது சவுதி அரேபியாவில் காணாமல் போனதாக புகார் வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சவுதி அரேபியாவில் கணவரால் கொல்லப்பட்டது அறிய வந்திருக்கிறார். இதன் அடிப்படையில் அதிகாரிகள் அந்த கணவனை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவர் குவைத் நாட்டைச் சேர்ந்த பெண்மணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சினரானது கடந்த 24 மணி நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர சோதனை அடிப்படையில் 12,404 பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் 21 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த தீவிர சோதனையின் போது போதைப்பொருள், மதுபானம் வைத்திருந்த குற்றத்தின் அடிப்படையில் 59 நபர்களை சிறையில் அடைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
குவைத்தினுடைய சுகாதார அமைச்சக ஆம்புலன்ஸ் பழுதடைந்த வீடியோ தெளிவுபடுத்தியுள்ளனர். அதிக வெப்பநிலை காரணமாக இயந்திர கோளாறு ஏற்பட்டு நோயாளியை ஏற்றிச் செல்ல 6 நிமிடங்களில் மற்றொரு வாகனம் வந்து ஏற்றியதாக பதில் வழங்கியிருக்கிறார். தற்சமயம் குவைத்தில் மட்டுமல்ல வளைகுடா முழுவதும் அதிகரித்து வரும் கடுமையான வெப்பம் காரணமாக வாகனங்கள் கூட இயந்திர கோளாறுகள் அடிக்கடி ஏற்படுகின்றன. அதே போன்ற ஒரு சம்பவம்தான் குவைத்தினுடைய சுகாதார அமைச்சகம் பயன்படுத்திய ஆம்புலன்ஸானது பழுதடைந்து நடுவீதியில் நின்றது. உடனடியாக அடுத்த ஆம்புலன்ஸ் 6 நிமிடங்களில் வந்து ஏற்றி சென்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தினுடைய உணவு ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையகம் கவாலி கவர்னரேட்டின் ஆய்வுத்துறையின் தலைவர் கிட்டத்தட்ட கடந்த ஜூன் மாதத்தில் 474 உணவு நிறுவனங்களை ஆய்வு செய்துள்ளார். இந்த ஆய்வுகளில் மனித நுகர்வுக்கு தகுதியற்ற 586 உணவுப் பொருட்கள் 586 கிலோகிராம் உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டன. இதில் 186 விதிமுறைகள் அறிக்கைகள் வெளியிடப்பட்டன. இதில் 14 உணவக நிறுவனங்கள் மூடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. மோசடி அழைப்புகள் பற்றிய தகவல்களும் மோசடியான லிங்க் பற்றிய தகவல்களும் வந்த வண்ணமே தான் இருக்கின்றது. ஏமாறு நபர்கள் தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. குவைத்தில் அதிகம் இன்டர்நெட் முறைகேடாக பயன்படுத்தி சீரழியும் உறவுகளில் குவைத் முதலிடத்தில் இருக்கிறது. சீரழியும் உறவுகள் மட்டுமல்லாமல் வங்கி பணங்கள் அனைத்தும் காலியாகி விடுகிறது. போலியான அழைப்புகள், போலியான எஸ்எம்எஸ்களை கிளிக் செய்வது போன்ற தவறுகள் காரணமாக முழு பணங்களையும் இழக்கும் நபர்களின் எண்ணிக்கையில் குவைத் முதலிடத்தில் இருக்கிறது. அதே போன்ற சம்பவம் இன்றும் இடம்பெற்றிருக்கிறது. குவைத் நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் இனந்தெரியாத நபர் அனுப்பிய ஒரு இணைப்பை கிளிக் செய்திருக்கின்றார். சில நொடிகளில் அவருடைய வங்கி இருப்பு தொகை முழுமையாக காலியாகி இருக்கிறது. இன்றைய தினம் வீட்டு பணிப்பெண் ஒருவர் ஸ்பான்சரின் வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற துயரமான செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குவைத் நாட்டில் 41 வயதான வீட்டு பணிப்பெண் ஒருவரை சாத் அல் அப்துல்லா பகுதியில் தனது ஸ்பான்சரின் வீட்டில் தூக்கு போட்டு தனது வாழ்க்கையை முடித்து கொண்டார். இந்த சம்பவத்தை அடுத்து நேரடியாக அதிகாரிக்கு தகவல் வழக்குகள் கொடுக்கப்பட்டு தகவல் கொடுக்கப்பட்டு உடனடியாக உயர் அதிகாரிகளும் தீயணைப்பு படை வீரர்களும் களத்தில் வந்து அந்த பெண்ணை மீட்டு மருத்துவமனை கொண்டு சேர்த்திருக்கின்றனர். அந்த பெண் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று அறிய முடிகின்றது. உயிரிழந்தவர் 41 வயதான நேபாள நாட்டு வீட்டு பணிப்பெண் என்று தெரிய வந்திருக்கிறது. வீட்டில் அதிகப்படியான பிரஷர் அழுத்தங்கள் உங்களுக்கு தருகின்ற பட்சத்தில் இலங்கை தூதரகம் ஊடாக நீங்கள் குறிப்பாக உங்களுடைய தாயகவாழ் உறவுகளுக்கு தெரியப்படுத்துங்கள். தெரியப்படுத்தி தாயகவாழ் உறவுகள் நேரடியாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் நேரடியாக சென்று முறைப்பாடுகள் பதிவு செய்தால் அதன் அடிப்படையில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் உங்கள் தூதரகங்களுக்கு தகவல் கொடுப்பார்கள். தூதரக அதிகாரிகள் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்வார்கள். அதன் பிறகு காவல்துறை அதிகாரிகள் நேரடியாக உங்களை வந்து மீட்டுச் செல்வார்கள். இது வழிமுறை. இதே நேரம் சமூக ஆர்வலர்களும் இந்த கடமைகளை மேற்கொள்வார் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே வீட்டில் பணிபுரிபவர்களுக்கு நிறைய அழுத்தங்கள், பிரஷர் இருக்கின்றது என்பதையும் நாம் அறிவோம். நேற்றைய கேள்வியில் ஒருவர் கேட்டிருந்தார் ஒரு கேள்வி ஒன்று. நான் ஸ்ரீலங்கா குவைத்திலிருந்து பொதுமன்னிப்பில் நாட்டுக்கு வந்துவிட்டேன். குறிப்பாக குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்கள் வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் நான் குவைத்திற்கு ஆரம்பத்திலேயே பொதுமன்னிப்பை பயன்படுத்தி தாயகம் வந்துவிட்டேன். தாயகம் வந்து 2 மாதங்கள் முடிவடைந்து விட்டது. நான் எப்போது மீண்டும் குவைத்துக்கு போகலாம் என்று கேட்கின்றார். தாராளமாக நீங்கள் மறுபடியும் குவைத்துக்கு செல்லலாம். இந்த நொடிப்பொழுதில் இருந்த பொதுமன்னிப்பின் அடிப்படையில் நீங்கள் தாயகம் சென்றிருந்தால் கண்டிப்பாக எந்த ஒரு வழக்குகளோ எந்த ஒரு ஃபிங்கர் பிரிண்டோ வைத்திருக்க மாட்டார்கள். நீங்கள் மறுபடியும் குவைத்திற்கு வரலாம் என்பதை அறியத் தருகின்றோம். நன்றி, வணக்கம்.